அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு.காவியா. நான் Kalaimgal girls matriculation higher secondary school Erode இல் 9ஆம் வகுப்பு ஆ பிரிவு பயிலுகிறேன். இன்று நாம் நம் பாரத திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாட இங்கு ஒன்று கூடியுள்ளோம். லட்சக்கணக்கான உயிர் தியாகங்கள், வார்த்தையில் விவரிக்க இயலாத இழப்புகளை எதிர்கொண்டு பல ஆண்டு கால போராட்டங்களுக்கு பிறகு கொடுங்கோல் ஆங்கிலேயன் ஆட்சியின் சங்கிலியை உடைத்த 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்நாள் சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றை பற்றியது மட்டுமல்ல, நம் நாட்டின் வளர்ச்சிக்காக தேச தலைவர்களிடம் இருந்த ஒற்றுமையையும் வலிமையையும் நினைவு கூறும் நாளாகும். இந்நாளில் பாலின பாகுபாடு இன்றி அனைவருக்குமான சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சமூக நீதியின் முக்கியத்துவத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். தேசத்தின் விடுதலைக்காக அயராத போராடிய லட்சக்கணக்கான மக்களை போற்றி புகழ வேண்டும். வளமான இந்தியாவை உருவாகுவதற்கு தேச தலைவர்கள் வகுத்த வழி மற்றும் தொலைநோக்கு பார்வை கோடிக்கணக்கான மக்களை அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டது. பொறுப்புள்ள குடிமகனாக இந்தியாவை வளர்ச்சி அடைவதற்கும் மற்றும் வல்லரசு நாடாக மாற்றுவதற்கும் நம்மால் முடிந்த பங்களிப்பை அளிப்பதில் இந்த நாட்டிற்கு நாம் செய்யும் தலையாய் பணியாகும். இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க மாணவர்களாகிய நமக்கும் பங்களிப்பிருக்கிறது. இந்த முக்கியமான நாளில் தேசிய கொடியை வணங்கி ஒளிமயமான வலிமையமான இந்தியாவை உருவாக்கும் என்று உறுதியளிப்போம். சுதந்திரமும் ஒருவித கட்டுப்பாடு என்பதை உணர்ந்து செயல்படுவோம். சுதந்திர தினம் என்றால் விடுமுறை கிடைக்கும் என்று நினைக்காமல் நம் நாட்டிற்கு விடுதலை வாங்கி தந்த லட்சக்கணக்கான மக்களின் தியாகத்தை போற்றி புகழ்ந்து சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம். நாம் அனைவர்களும் ஒரு இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். ஜெய் ஹிந்த், வாழ்க பாரதம் என்று கூறி அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.